Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Pallipalayam Chicken. இப்போ இந்த சிக்கன் ஃபேமஸ் ஆகிட்டு வருது. இந்த சிக்கனுக்கு வந்து மசாலா பொடி எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்டான Chicken curry ரெடி பண்ணலாம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 200 கிராம் சின்ன வெங்காயம். இதுக்கு மெயினாக சின்ன வெங்காயம் தான் வேணும். ஒன்று தோல் உரித்து தான் வச்சுருக்கேன், வெட்டியெல்லாம் வைக்கலை. இதில் ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வைக்கணும், கொஞ்சம் நைஸாக, துருவியெல்லாம் வைக்கக்கூடாது, ஸ்லைஸ் பண்ணி. இதில் 12 மிளகா நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி உடச்சிட்டு இந்த விதையை எடுத்துட்டு ரெண்டாக அப்படியே கட் பண்ணி வைங்க. விதையோடு போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் தேவைன்னா விதையோடவே போட்டுக்கரலாம். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் 50 மில்லி எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது சூடானதும் நம்ம ஃபஸ்ட்டில் இந்த உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் போடுறோம். போட்டுட்டு இந்த வெங்காயத்தை ரொம்ப வந்து ப்ரௌன் கலர்லாம் ஆக்க வேண்டாம். இது கூடயே இந்த பூண்டும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைக்காத ஊரில் இருந்தீங்கன்னாக்கா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகுற சமயத்தில் நம்ம இந்த கருவேப்பிலையும் இந்த கிள்ளி வச்சுருந்த மிளகாயும் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் மிளகாய் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை எப்போவுமே லோ மீடியத்தில் வச்சுக்குங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. இப்போ இந்த சமயத்தில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நம்ம வெங்காயத்து கூட வதக்குறோம். வதக்கும்போது அந்த பச்சை வாசனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து போகிற வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறோம். இது ஒன்று தாங்க பொடி இதில் சேர்க்குறது, வேறு ஒன்றும் எல்லாம் சேர்க்குறது இல்லை. மசாலா வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இவ்வளோ அருமையான டேஸ்ட் கொடுக்கும் இந்த Chicken curry. இதில் வந்து இப்போ மஞ்சள் பொடியும் போட்டு வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரும். எல்லாமே வந்து இப்போ பிங்க் கலராக இருந்தது ஒயிட் ஆயிரும். அந்த மாதிரி சமயத்தில் இப்போ இந்த நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த இந்த தேங்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த சிக்கன் கூட நல்லா வதக்கி விடணும். வதக்கி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதில் இப்போ இதுக்கு ரெண்டே ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கவர் பண்ணி இதை நல்லா வேக விடுங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணி சீக்கிரம் வத்திரும். கரெக்டாக நம்ம இந்த சிக்கனும் நல்லா வெந்துடும். 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. வச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணாதீங்க, அப்புறம் ரஃப் ஆயிரும் சிக்கனு. அதனால் 10 நிமிஷம் அளவுக்கு இதை வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நீங்கள் வேக விட்டிங்கனாக்கா சிக்கனும் நல்லா வெந்துடும், தண்ணியும் நல்லா வற்றிரும். இப்போ கிரேவியாக வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சுக்காவாக தான் எடுத்திருக்கேன், சுக்கா மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பாருங்கள், சிக்கன் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ இது கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ண ரெடி ஆயிருச்சு Pallipalayam Chicken. இதை வந்து இதுக்கு மேலேயும் நீங்கள் தேங்காய் போட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு நீங்கள் சர்வ் பண்ண வைங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன், பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் பார்த்ததுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.